ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்களா? அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த கதைகள் எல்லாமே கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவர்கள் எழுதிய தாட்சண்ய பிரகிருதி அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? தாட்சண்ய பிரகிருதி. ராமநாதன் சென்னையிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டான். அவன் ரயில்வேயில் மெயில் சார்ட்டராக இருந்ததால் அடிக்கடி டெல்லிக்கும் சென்னைக்கும் போய் வர சௌகரியமாக இருந்தது. சென்னை வாசிகளும் டெல்லி வாசிகளும் ராமநாதனை தங்களுடைய இலவச தபால்காரனாகவும் கூட்ஸ் வண்டியாகவும் உபயோகித்துக் கொண்டார்கள். அதாவது டெல்லியில் இருக்கும் தங்கள் பந்துக்களுக்கு இவன் மூலமாக தபால், கரிவடாம், துணி, அப்பளக்குழவி முதலிய குடும்ப சாமான்களை அனுப்பி வந்தார்கள். ராமநாதன் மிகவும் பொறுமைசாலி. இல்லாவிட்டால் பட்டணத்தில் உள்ள சாமான்களில் முக்கால் வாசியை டெல்லியிலும், டெல்லியில் உள்ள சாமான்களை பட்டணத்திலும் கொண்டு வந்து சேர்ப்பானா? அத்துடன் அவனுக்கு இரண்டு ஊர் மனிதர்களும் வேண்டியவர்கள். தாட்சணியப்பட்ட மனிதர்கள் சொல்லும் பொழுது எப்படி மாட்டேன் என்பது? அநேகமாக ராமநாதனுக்கு மாதத்தில் நாலைந்து பிரயாணம் கட்டாயம் உண்டு. ஒவ்வொரு பிரயாணத்திலும் அவன் கொண்டு போகும் சாமான்கள் மூன்று குடும்பத்திற்கு ஆகும். ஒரு தடவை ராமநாதனுக்கு அசாத்திய கோபம் வந்துவிட்டது. அவனுக்கு கோபம் வந்ததில் தவறென்ன? தளராமல் சாமான்களை எல்லாம் கொண்டு போய் டெல்லியில் வைப்பதற்குத்தானா அவனுக்கு இந்திய சர்க்கார் சம்பளம் தருகிறார்கள்? இருந்தாலும் அவன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு பரோபகாரம் இதம் சரீரம் என்று நண்பர்களுக்கு உதவி கொண்டிருந்தான். ராமநாதனுடைய குடும்பம் சென்னையில் இருந்தது. டெல்லியில் குடித்தனத்தை போடலாமா என்றால் அங்கே வாடகையெல்லாம் அதிகம். ரயில்வேயில் இனாம் சவாரி இருப்பதால் சென்னைக்கு அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தான். சரி, இந்த தடவை டெல்லிக்கு போகும்போது யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் ரகசியமாய் ரயிலேறி விட வேண்டியதுதான் என்று தீர்மானம் பண்ணி கொண்டான். எனவே மனைவி சிவகாமுவை கூப்பிட்டு, ஏய், நான் புதன்கிழமை டெல்லிக்கு புறப்படுறேன், யாருகிட்டையும் சொல்லிடாத, என்ன பத்திரம் என்று சொல்லிவிட்டு ஊரார்களிடம் தான் டெல்லிக்கு போக ஒரு மாதம் ஆகும் என்று பொய் சொல்லி ஏமாற்றி விட்டிருந்தான். அதில் ஒருவர், ராமநாதா, நீ எப்போ போனாலும் சரி, போகும்போது என்னோட மாப்பிள்ளைக்கு ஒரு டப்பி விபூதி வச்சிருக்கேன், ஞாபகமா எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்கணும் என்று அப்பொழுதே முன்கூட்டி சொல்லி வைத்து விட்டார். மறுநாள் புதன்கிழமை. சிவகாமி பக்கத்து வீட்டு சுப்புலட்சுமியிடம் ஏதோ வேலையாக போயிருந்தாள். சுப்புலட்சுமி, ஏண்டி சிவகாமு, உங்க ஆத்துல என்னைக்கு டெல்லிக்கு போறார் என்று கேட்டாள்.
அதற்கு சிவகாமு, அது என்னமோமா யாருகிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டார். நாளைக்கு தான் போக போறார். நீ போய் இதை யாருகிட்டையும் சொல்லி வச்சிராத. உனக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும்னு இருந்தா என்கிட்ட சொல்லு, ரகசியமா அவர்கிட்ட அனுப்பிடுறேன் என்றாள் சிவகாமு. ஒன்னும் இல்ல, ஒரு வீச நல்லெண்ணெய் வாங்கி வச்சிருக்கேன், அதை டெல்லியில இருக்கிற என்னோட அண்ணா கிட்ட கொடுத்துடணும், அவ்வளவுதான் என்று சொல்லி எண்ணெய் டின்னையும் எடுத்து வந்து சிவகாமுவிடம் கொடுத்தாள். புதன்கிழமை வந்தது. ராமநாதனுக்கு பரம சந்தோஷம். பிரயாணம் ஒரு விபூதி சம்புடம் ஒரு வீசை நல்லெண்ணெயோடு மட்டும் ஸ்திரப்பட்டதை குறித்து மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டான். பகல் மூன்று மணிக்கு ரயிலுக்கு மாப்பிள்ளை போல கிளம்பினான். இதுவரை அவன் இந்த மாதிரி மூட்டை முடிச்சு இல்லாமல் போனதே கிடையாது. பரம சந்தோஷத்துடன் ரயிலடிக்கு சென்ற ராமநாதனுடைய முகம் வெளுத்தது. கீழ்கண்ட நபர்கள் பின்வரும் சாமான்களை வைத்துக் கொண்டு ராமநாதனிடம் டெல்லிக்கு கொடுத்தனுப்ப தயாராக காத்து கொண்டிருந்ததுதான் அதற்கு காரணம். ரகசியம் ரகசியம் என்று ராமநாதன் டெல்லி போகிற விஷயம் கிட்டத்தட்ட ஊர் பூராவும் பரவிவிட்டது. ஒரு ஸ்திரீயின் காதில் பட்ட ரகசியம் இந்த கதி ஆயிற்று. பக்கத்து தெரு சுந்தரேசையர் ராமநாதனிடம் இரண்டு வீசை காப்பி பொடியை கொடுத்து தன்னுடைய பேத்தியிடம் சேர்த்து விடச் சொன்னார். அதை தவிர ஒரு பொட்டலம் கற்கண்டை கொடுத்து தான் கொடுத்ததாக தன்னுடைய பேரனிடம் கொடுக்கச் சொன்னார். அடுத்த தெரு அம்முப்பாட்டி முறுக்கு, சீடை, அப்பளம், வடாம், பொறி விலங்காய் முதலிய பட்சணங்களை கொடுத்து தன்னுடைய அருமை பெண்ணிடம் சேர்க்கச் சொன்னாள். பாலகிருஷ்ணன் தன் தாத்தாவுக்கு ஐந்து பழம் பட்டணம் பொடியும் ஒரு ஜோடி செருப்பையும் கொடுத்து அனுப்பினான். லீவில் இருந்த டெல்லி போஸ்ட் ஆபீஸ் கிளார்க் அனந்தராமையர், என்னுடைய ஆபீஸ் துரைக்கு நாய்க்குட்டினா உசுருப்பா, நம்ம பக்கத்து ராஜபாளைய நாய்க்குட்டி ஒண்ணு கிடைச்சது, அதை கொண்டு போய் மெல்ல அவர்கிட்ட சேர்த்துரு, மெயில் சார்ட்டிங் வண்டியில இந்த குட்டி பிரயாணம் செய்கிறது நல்லது என்று ஒரு ஜந்துவை கொண்டு வந்து விட்டார். அவர் அதை குட்டி என்று சொன்னாரே ஒழிய அது நாலைந்து குட்டி போட்டிருக்க வேண்டும் என்று யூகிக்க கூடியதாக இருந்தது. ரயில்வேக்காரனுக்கு ஐந்து ரூபாய் காசு தராது ஏமாற்றும் சாகசத்தை என்ன என்று சொல்வது? ஏகாம்பரையர் ஒரு பெட்ரோமாக்ஸ் விளக்கும் கொஞ்சம் மண்ணெண்ணையும் தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். இவ்வளவையும் ராமநாதன் வாங்கி ரயிலில் மெயில் வானில் அடுக்கிக் கொண்டான். எல்லாருக்கும் ஆஹா பேஷ கொடுத்தறேன் என்று சொல்லிவிட்டு குறிப்பிட்ட தன் வண்டியில் போய் உட்கார்ந்தான். அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. இவ்வளவு சாமான்களையும் கொண்டு போய் சேர்ப்பதென்றால் லேசான காரியமா என்ன?
அவன் பேசாமல் ரயிலில் படுத்து தூங்கினான். ஊரார் தந்த வஸ்துக்களும் அந்த ஜந்துவும் ஒரு மூலையில் கதம்பமாக கிடந்தன. டெல்லி ஸ்டேஷனுக்கு முன் ஸ்டேஷனில் ராமநாதன் கண் விழித்து எழுந்தான். அனந்தராமையர் அனுப்பிய அந்த நாயை காணவில்லை. அதன் பக்கத்தில் வைத்திருந்த செருப்பையும் காணோம். எழுந்து ஸ்டேஷனில் இறங்கி பார்த்தான். நாய் செருப்பை கவ்விக்கொண்டு பிளாட்பாரத்தின் கோடியில் ஓடிக்கொண்டிருந்தது. துரத்தி கொண்டு போய் பிடித்து வரலாம் என்றால் அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. இந்த தர்ம சங்கடத்திற்கு என்ன செய்வது? டெல்லியில் ரயிலை விட்டு ராமநாதன் இறங்கியதுதான் தாமதம். அவர் அவர்கள் என் தாத்தா என்ன அனுப்பினார், என் பாட்டி என்ன அனுப்பினா, ஒரு ரயிலடிக்கே வந்து விட்டார்கள். எல்லோரையும் பட்டாளம் போல அழைத்து கொண்டு அருகில் இருந்த கூட்ஸ் ஷெட்டுக்கு போய் அவரவர்கள் மூட்டையையும் சாமானையும் பிரித்து வைத்தான். சுந்தரேசையரின் பேத்திக்கு கொடுத்திருந்த காப்பி தூளும் பாலகிருஷ்ணன் தந்திருந்த மூக்குத்தூளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கதம்பமாக கிடந்தது. பாலகிருஷ்ணன் தாத்தாவையும் சுந்தரேசையரின் பேத்தியையும் ராமநாதன் கூப்பிட்டு, வேணுமானால் இந்த புது மிக்சரை சல்லடை போட்டு சலிச்சு பிரிச்சு எடுத்துக்கோங்க என்று அலட்சியமாக சொன்னான். பாலகிருஷ்ணன் தாத்தா, ஏண்டா ராமநாதா, என்னோட புள்ள செருப்பு அனுப்புனானே அது எங்க என்று கேட்டார். செருப்பா? அனந்தராமையர் அனுப்புன அந்த திருட்டு நாயி அத கால்ல மாட்டிக்காம வாயில மாட்டிக்கிட்டு முந்தின ஸ்டேஷன்லயே இறங்கி ஓடிடுச்சு. மெல்ல போய் அதை கண்டுபிடிச்சு அதுகிட்ட இருக்கிற செருப்பை வாங்கிக்கோங்க. அப்படியே சௌகரியப்பட்டா அனந்தராமையர் நாயையும் அழைச்சிட்டு வந்துருங்க என்றான் ராமநாதன். அம்முப்பாட்டி தந்த பட்சணத்தில எல்லாம் ஏகாம்பரையரின் மண்ணெண்ணெய் கலந்து நறுமணம் வீசியது. இப்படி அமர்க்களமாய் இருந்த லக்கேஜில் இருந்து அவரவர்கள் தத்தம் சாமான்களை எடுத்துக் கொள்வதற்குள் மூன்று மணி ஆயிற்று. ராமநாதனை பிடித்த சனியன் அன்றோடு சமாதி ஆயிற்று. அது முதல் அவனிடம் யாரும் சாமான் எடுத்து போகிறாயா என்று கேட்டதே கிடையாது. சாவி எழுதிய தாட்சண்ய பிரகிருதி என்ற சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வெளிவந்திருக்கு. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு இங்க குறிப்பிட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அப்படின்னு சொல்றேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு புத்தகமாவே இந்த சிறுகதைகள்லாம் பதிப்பிச்சு வந்துருச்சு. அதனால அது எழுதப்பட்டது கண்டிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதுகள்ல தான் இருக்கும்.